மனிதனை பொறுத்த வரைக்கும் சரி, விலங்குகளை பொறுத்த வரைக்கும் சரி, ஈ எறும்பு துரும்பு எல்லாம் அந்த உயிர் இருந்து அசைகிற அத்தனை பொருள்களுக்குமே மரணம் என்று ஒன்று உண்டு. சரியா? அதில் வந்து என்ன சொல்கிறது, விபத்துகள் இழப்பீடுகள்னு எல்லாம் நிறைய விஷயத்தையெல்லாம் பார்க்குறோம்ல, அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அவங்க அவங்களுடைய கர்மாவின் பலனை பொறுத்த வரைக்கும் அது நடந்தே தான் தீரும். சரியா? இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இதெல்லாம் இல்லை, நான் இப்படி ஒரு பேட்டர்னில் நான் ஒரு ஜீவனாக நான் பிறந்துட்டேன், நான் என்ன செய்யறது அப்படிங்கும்போது மனிதன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிளான் பண்ணி தன்னை நிறைய விஷயங்களை மாற்றிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கைதேர்ந்த விஷயத்தை வச்சுருக்கான். ஏன்னா அவனால தான் சிரிக்க முடியுது, அவனால தான் ஒரு இடத்துல அடிபட்டுரும் இன்னொரு இடத்துக்கு நம்ம போகும்போது இப்படி போகணும் அப்படிங்கிறத தாண்டி அந்த இடத்துல செயல்திறனையவே அங்கே மாற்றக்கூடிய பவர் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ யானை இருக்குது, யானையினுடைய அறிவுக்கு வந்து ஞாபக சக்திக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் சொல்லுவோம். ஆனால் அது வந்து அப்படி நம்ம என்ன சொல்கிறது, அவங்க ரொம்ப வேலை செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் அவனுக்கு ஒரு ஏய்ப்பான்னு ஒன்று வேணும். யார் யானையை கூட ஏய்க்கிறதுக்குன்னு ஒருத்தன் வேணும். அப்போ தான் அந்த அங்கே இருக்கிற அந்த மரங்களையோ இல்லை பழுவான பொருட்களையோ இழுக்கவோ நகர்த்தவோ முடியும். அது மாதிரி மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஆளுமை தன்மை அப்படிங்கக்கூடியது இருக்குது. இதே யானை அந்த பக்கம் போச்சு அடிபட்டுரும் அல்லது குழி இருக்குது அப்படின்னு ஒரு சும்மா அது தன்னோட எண்ணங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த சைடு போகாத, அது திருப்பி போயிடும். ஆனால் மனுஷன் அப்படி கிடையாது. அந்த இடத்தையவே சரி பண்ணி தன்னுடைய போக்குவரத்துக்கு எப்படி நம்ம சரி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவான். புரிஞ்சுங்களா? சில ஒரு நகைச்சுவைக்கு ஒரு பக்கம் பேசுகிறோம் அல்லது ஒரு கேனத்தனமான ஒரு விஷயத்தை பண்ணுறோம்னு சொல்லி சொன்னாக்கா அது ஒரு டாபிக், அது சின்னதாக அது எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு மனசை அப்படி கொஞ்சம் லைட்டாக அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதெல்லாம் தாண்டி சந்தோஷம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தில் என்னென்னா, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்கி சேர்த்தி வச்சவங்களதா இருந்தாலும் சரி, அதே சமயம் நீங்கள் உழைச்சி அதை ஒரு உருவாக்கி அதை கொண்டு வந்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதை காப்பாற்றக்கூடிய எண்ணத்தையும் காப்பாற்றக்கூடிய செயல் திறன்களையும் எல்லாத்தையுமே உங்களுடைய வாரிசுகளுக்கு சொல்லிக் கொடுங்க. முதல்ல சில விஷயங்கள் நம்ம நல்ல விஷயங்களா சொல்லி கொடுத்து அந்த பணத்தினுடைய தேவைகளை பற்றி அவங்களுக்கெல்லாம் முழு விவரங்களை சொல்லி கொடுத்து, சின்ன வயசு இதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. குழந்தைகளுக்கு தான் அறிவு ஞானம் எல்லாமே அந்த பிஞ்சு பருவத்தில் தான் இருக்கும். நீங்கள் சொல்லுறப்போ அவங்க ஒரு கொஞ்ச நேரம் இருந்து அவங்க கேட்கும் பட்சத்துக்கு கரெக்டாக அந்தந்த வயசு வரும்போது அவங்களுக்கு அது ஒரு விழிப்புணர்வு மாதிரி வரும். என்னைக்கோ யாரோ சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம சில விஷயங்களை யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் இது ஒரு பாடமாக ஒரு வழிவகையாக சொல், சாமி நம்ம கஷ்டப்பட்டிருக்கிறோம் பாரு, உனக்கு இன்னைக்கு விளையாட்டு சாமானம் வேணும்னு நான் விளையாட்டு சாமானம் வாங்கி கொடுத்துருக்குறேன், இது நீ பத்திரமா வச்சுக்கணும், எப்போ வேணுமோ எடுத்து விளையாடிட்டு மறுபடியும் பொட்டிக்குள்ளே எடுத்து வச்சிடணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்தை நீங்கள் சொல்லிருங்க. சரிங்களா? ரெண்டு பொம்மை உடஞ்சாலும் தப்பில்லை, ஆனால் அந்த குழந்தை மறுபடி அந்த நம்ம அந்த சொல்கிறத மட்டும் நிறுத்தக்கூடாது. அந்த குழந்தை மறுபடியும் அதைய வந்து ஓ இப்படி வந்து தாத்தா எடுத்து வைக்க சொல்லியிருக்காரு, இல்லைன்னா அப்பா எடுத்து வைக்க சொல்லியிருக்காரு, அம்மா எடுத்து வைக்க சொல்லியிருக்காங்கன்னு அவங்கள சார்ந்து யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள எடுத்து வைக்கிறது. அதே மாதிரி அதை தாண்டி தனி தனிப்பட்ட நபர்கள் நீங்களும் அப்படிதான் மூஞ்சியில் அடித்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு ஒரு அறிவுரை சொல்லாதீங்க. ஒரு சங்கடம் வரும். அவங்க அவங்க எப்படி ஆஷா நம்மக்கிட்ட நம்ம எவ்வளோ கோபமாக ஒரு பிஹேவியராக பண்ணுறாங்களோ அதை பொறுத்து நம்மக்கிட்ட இருந்து வர்ற பதில்களும் இருக்கணும். ஆனால் அவங்ககிட்ட இருந்து கடுமையாக வரும்போது நம்மகிட்ட இருந்து சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் காமாக இருந்ததுனாக்கா நிச்சயமாக அது வந்து அவங்க மனசில் பதியறதுக்கான ஒரு வேலையை செஞ்சிடும். நீ நிரந்தரமாக அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? இங்கே பாரு, உனக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம் அல்லது நீ வாங்கக்கூடிய பொருட்கள் உங்களுடைய தங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த வழிமுறைகள்லாம் இருக்குது. முதல் முதல் வழிமுறையில் உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப மேம்படுத்துறதுக்கு குழந்தைகிட்ட கற்றுக் கொடுக்கணும். சரிங்களா? சிறு வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கறதாங்க. நீங்கள் அந்த குழந்தை கை நீட்டிச்சு வாங்கி கொடுத்தோன்னா அங்கே தான் நம்ம கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரோம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து இது வேணும், இது வேண்டாம், இல்லைப்பா இதில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, அதை சொல்லி கொடுக்கறது உடலோடது. அடுத்தது உடற்பயிற்சியினுடையது. அந்த உடற்பயிற்சியினுடைய இது பண்ணும்போது தான், ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மிஷின் ஆயிடுச்சு. அப்போ அந்த உடற்பயிற்சியினுடைய தகுதி சேரும்போது தான் ஆரோக்கியமும் உடற்பயிற்சியும் சேரும்போது ஒரு மனிதனை நல்ல ஆரோக்கியம் மிகுந்த கட்டமைப்போடு அவனை வச்சுருக்கோம். சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நான் உடம்ப நான் பார்த்து என்ன பண்ண போகிறேன், அந்த கதையெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கிற மட்டும்தான் உங்கள் குழந்தையில உங்களை பார்த்துக்குவாங்க. பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேத்துக்குமே பொருந்தும். அது சிறு வயசாக இருந்தாலும் இன்னும் பொருந்தும். பாருங்க, கட்டட வேலை செஞ்சாங்க, மேலேருந்து கீழே விழுந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஏதோ ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னாங்க, இடுப்புக்கு கீழே வரல. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களையும் ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஆப்ரேஷன் பண்ணாங்க, இடுப்பு கீழே. வாழ்கிற காலத்துலேயே அவங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வருது. அப்போ பார்த்து பணிக்கா பத்திரம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கூட ஒரு சேவிங்ஸாகவே வச்சுட்டு வர்றோம். ஒருத்தங்களுக்கு அடிபட்டுருச்சு, நீங்கள் போய் உதவி செய்கிறீங்கன்னா உங்களுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கணும்னா அப்படி கண் கொட்டுறதுக்குள்ளே அந்த ஒரு செயல்பாட்டு திறன் இருக்கணும். அதில் தான் உங்களுடைய வேகம் இதெல்லாம் காமிக்கணும். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மண்டைக்குள்ளே விவேகம் தான் ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வா வாங்கணும்னு உணர்ச்சி வசப்படும் போது அதை காம் டவுன் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை தொழில் தொடங்கலாம் அல்லது ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு அப்படியே உத்வேகம் மாதிரி ஒரு ஸ்பீடாக ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி தான் உங்களுக்கான கெட்ட நேரம்னு அர்த்தம். அந்த எனர்ஜியை உடல் பூரா பரவ விட்டு மனசையும் மனசோட சார்ந்த புத்தியையும் ஒரு நிலைப்படுத்துங்க. அந்த நிலைப்படுத்தும் போது அது என்ன செய்யும்னா நம்மளுக்கான தேவைகளை செய்யும்.
புரியுதுங்களா? நீங்கள் அதை அவசரப்பட்டு நீங்கள் அந்த உத்வேகம் மாதிரி வந்துருச்சு, எனக்கு கொடுக்கறக்கு அவங்க தயாராக இருக்காங்க, இவங்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதில் நிதானம் விவேகம் ரொம்ப முக்கியம். இவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்க போகிறோம், இதுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்குதுன்னு பூரா எழுதிடும். அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட நீங்கள் கடனில் வாங்கணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. அதே மாதிரி அந்த தொழிலை வந்து யாரோ ஒரு வேலை செய்கிறவங்க கையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொறுப்பின் கையிலையோ நீங்கள் ஒப்படைக்கிறீங்கன்னா குறைந்தது ஒரு மாதத்திலிருந்து இரண்டு மாதம் வரை கண்டிப்பாக நீங்கள் அந்த வேலைக்கு இருக்கிறவங்க கூட ஒரு பக்க பலமாக இருக்கணும். இல்லை என்னால் அவ்வளோ நாள் எல்லாம் இருக்க முடியாதுன்னா நீங்கள் இருக்கிற குறுகிய காலம் உங்களால் எவ்வளோ நாள் இருக்க முடியும்னு முதல்ல அதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் ஒரு தொழிலே முதல்ல தொடங்க முடியும். அப்போ தான் அந்த வேலை செய்கிறவனுக்கு நீங்கள் ஈக்குவலாக அவனுக்கு வந்து பில் போடுறதோ அல்லது ஒரு பொருளை பேக்கேஜ் பண்ணி கொடுக்கறதோ அல்லது வர்ற கஸ்டமர்ஸை அனுசரித்து வர்றவங்க கிட்ட பேசுகிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று பண்ணுறதோ அதை அவனால் சீர சிறப்பாக பண்ண முடியும். என்னென்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, பில்லு போடுறீங்க, அதே சமயம் அவங்க பேக்கெட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க ஒரு பொருளை செய்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்போது உங்களுக்கு அந்த வரிசை நடைமுறையாக இவங்க கூட அந்த எடுத்து கொடுக்குறவங்க கூட நீ இப்போ கலந்து உரையாடல் பண்ணி பண்ணி டே இது இப்படி பண்ணிக்கணும், இது இப்படி பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பொண்ணோ ஆணோ நீங்கள் யாரை நம்பி அந்த இடத்துல பொறுப்புகளை ஒப்படைக்கிறீங்களோ அவங்க கூட கொஞ்சம் நிற்கணும். நீங்கள் நிற்கிற இடத்துல எல்லாமே செய்யணும். பாரு நான் இது பண்ணுறேன், நீ அதை போய் பண்ணிட்டு வான்னு. அப்போது நம்மளுக்கும் ஒரு யோசனை வரும், இந்த ஆட்கள் போதுமா இல்லை கூட இன்னொரு ஆள் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு தோணும். அதே சமயம் இன்னொன்று, இங்கே இருக்கிறவங்க செய்யும்போது இந்த வேலையை செய்தால் அந்த கஸ்டமருக்கு அது ஓகேவா படுமா அப்படின்னு. இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு பேசன் ஒன்று இருக்குது, கை கழுவுற ஒரு பேசன் இருக்குது. நான் அதில் போய் கை வச்சு கழுவிட்டு நான் யாரோ ஒருத்தருக்கு ஒரு டீ சப்ளை பண்ணால் அதை அவங்க வாங்க மாட்டாங்க. நான் ஒரு டம்ளரை கழுவிட்டு நான் வந்து ஒரு டீ சப்ளை பண்ணால் கூட வாங்கிக்குவாங்க. ஆனால் அதே நிறைய போட்டு வச்சுருக்கிற இடத்துலையோ நிறைய பேசன் இருக்கிற பக்கமோ நான் எதையாவது ஒன்று கழுவிட்டு வந்து நான் ஒரு பொருளை எடுத்து கொடுத்தேன்னாக்கா அதை அவங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதனால தான் செப்பரேட்டாக கழுவுறதுக்கு தனியாக, கொடுக்கறதுக்கு தனியாக, க்ளீன் பண்ணுறதுக்கு தனியான ஆட்கள் வச்சுருந்தாங்க. என்னென்னா அது நம்ம பேசக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. சரிங்களா? சில விஷயங்கள்லாம் வந்து இன்னும் கலந்துரையாடலோட நிறைய இருக்குது, அதை கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் எந்த தொழில் தொடங்குறீங்களோ அந்த தொழில் அமோகமாக இருக்கணும், நல்லபடியாக வாழணும், வளரணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கருத்தாக என்னுடைய மனசில் இருக்குது. நிச்சயமாக இந்த கருத்து உங்களுடைய மனசுலையும் நல்ல ஒரு எண்ண பலாபலன்களை விதைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு உத்வேகமாக அதிகப்படியாக உணர்ச்சி வசமாக ஒரு தொழிலை செய்யணும்னு தோணுச்சுன்னா அதை காம் டவுன் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா, ஆமாப்பா நான் எனக்கு பணம் ரொம்ப தேவை தான், நான் இப்போ நான் என்னென்னலாம் தேவை என்ன ஏதுன்னு நான் ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிறேன். நான் அது போட்டுட்டு நான் நிச்சயமாக அதை ஒரு பரஸ்பரமாக நான் பேசிட்டு நான் வரேன். எனக்கான பணத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றி கீத்தி யாருக்கிட்டையாவது கொடுத்துறாதீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் அதை அவங்கக்கிட்ட அதை சொல்லினது சொன்னதுக்கப்புறம் அவங்க உங்களுக்காக அதை அதை ஒரு சேவிங்ஸ் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த பணம் வேணும்னு நீங்கள் சொல்கிற அந்த ஒரு பக்குவத்தில் தான் இருக்குது. போனோன்னே எனக்கு பணம் வேணும்ப்பா அவசரப்பட்டு யார்கிட்டயும் அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு பணம் தேவை தான், ஆனால் நான் இன்னும் நான் அதை அது தொழிலுக்கு உண்டான கணக்கெல்லாம் கொஞ்சம் போடு, நான் போட்டுகிட்டே நான் என்ன ஏதுன்னு சொல்லும்போது நான் பணம் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க. ரெண்டாவது, இப்போ நான் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு நான் ஒரு கடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா என்னுடைய கையில் ஒன்றே கால் லட்ச ரூபாய் இருக்கணும். எவ்வளோ இருக்கணும்? ஒன்றே கால் லட்ச ரூபாய் என் கையில் இருக்கணும். அந்த ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு மேலே மீதி இருக்கக்கூடிய அந்த எழுபது எழுபது சில்லறை இருக்கு இல்லையா, அந்த பணம் தான் நான் வாங்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நான் வந்து அந்த சிறுக சிறுக அந்த கடனை என்னால் அடைக்க முடியும். நான் ஒன்னே கால் லட்சத்தையும் கடனாக வாங்கி வெறும் எழுபத்தஞ்சாயிரத்தை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுட்டு நான் இந்த ஒன்னே கால் லட்சத்துக்கு மாசமானால் என்னை தாண்டி நான் உழைக்க வேண்டியது வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன சம்பாரித்து அந்த எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஒரு சம்பாதனை பண்ணி கொடுக்குறீங்க பாரு, அதை விட டபுள் மடங்கு த்ரிபிள் மடங்காக இந்த ஒன்னே கால் லட்சத்துக்குமே நீங்கள் வந்து சம்பாரித்து சம்பாரித்து கொடுக்க வேண்டியது வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவை யோசிச்சுக்கணும். அதெல்லாம் சிறப்பாக யோசிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன பணம் கொடுக்குறக்கு ஆள் இருக்காங்க, எவ்வளோ வட்டியாக இருந்தாலும் நான் கொடுத்துருவேன், நான் பார்த்துருவேன், நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் இந்த வியூகம் உங்களை ஒரே மாதிரி நிலையில் நடத்தாது. ஏன்னா நீங்கள் புதுசாக ஆரம்பித்து ஒரு அந்த மண்ணை வந்து ஒரு ப பதியம் போட்டு அது சிறப்பு பண்ணி அதில் நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க. அதே தான் ஒரு கடை எடுத்தாலும் பொருள் எடுத்தாலும் எல்லாமே தொடர்ந்து ஒரு பத்து நாள் சீசனுக்கு வருவாங்க. பொருளெல்லாம் வாங்குறக்கோ பிடிக்கிறக்கோ நீங்கள் தொடங்கின இடத்துல அந்த பத்து நாளுக்கு அப்புறம் அப்படியே பட்டு போட்டு படுத்துக்கும். அப்போ அந்த இடத்துல என்னென்னா அந்த பத்து நாளில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு நீங்கள் லைஃப் லாங் அந்த கடையோ அந்த பிஸ்னஸோ நடத்துகிற வரைக்கும், நடத்திக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அது அடுத்தடுத்து வழிவகையில் ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கணும். அதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரவங்கெல்லாம் இருக்காங்க. ரொம்ப அறிவுபூர்வமாக டெக்னாலஜியாக சொல்லித்தரவங்க இருக்கிறாங்க. இது என்னுடைய குறைந்த அறிவு, ஒரு நாலேஜ், என்னுடைய அனுபவங்களை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது என்னால் ஒரு தொழில் தொடங்க முடியும், இப்போது என்னால் ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு சொல்லி சொன்னால் எனக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இயங்காது. எனக்கு இப்போ பேக்ரவுண்ட் இல்லை, சரி பெரிய அமௌண்ட்டு இல்லை, அதனால் நான் ஒரு தொழில் தொடங்கலை. ஆனால் நான் தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்களை சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த இடத்துல நம்ம தொழில் தொடங்குறதுக்கான பதிவுகள் வேணும், எந்த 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 அளவுக்கு நமக்கு ஒரு அமௌண்ட்டு வேணும், அதை நம்ம எப்படி சீர் சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்களாகப்பட்டதை நாங்கள் பதிய வச்சிட்ருக்கிறேன். அதே சமயம் இது இது எனக்கானது, அதுக்காக நான் வந்து உழைக்காமல் இல்லை, உழைச்சிக்கிட்டே தான் இருக்கேன். நான் என்னுடைய வருமான தேவைகளுக்காக மாதமான இவ்வளோ அப்படின்னு சொல்லி உழைச்சிக்கிட்டே தான் இருக்கேன். இதில் பத்தாததுக்கு என் குடும்பத்தாருக்கும் கொஞ்சம் உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது நான் ஒரு இலக்கை அடையிறதுக்கான டைமு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், நம்ம கண்டிப்பாக இது பண்ணிடுவோம் இது பண்ணிடுவோம் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணங்களாகப்பட்டதை நாங்கள் வந்து குழந்தைங்க மத்தியிலையும் விதைச்சிக்கிட்டு அதை வந்து சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வளரும் தலைமுறையாக இருக்கிறவங்க இதை கேட்டிங்கன்னா நிச்சயமாக சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பிரமிப்பை கொடுக்கட்டும். ஆனால் ஒன்று, அவசரமாக உங்களுக்கு எழும்பக்கூடிய அந்த ஒரு உத்வேகம் இது எல்லாமே காம் டவுன் பண்ணி அதை சமநிலைப்படுத்தி முதல்ல உங்கள் ஆழ் மனசு கூட கலந்தாய்வு பண்ணி நீங்கள் என்னென்ன செய்ய போகிறீங்கிறதெல்லாம் எழுதி அதுக்கெல்லாம் எவ்வளோவெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதையும் எழுதி முதல்ல புரிதல் ஏற்படுத்திக்கிங்க. உங்களுக்கான புரிதல் உங்களுக்கான வழியை தானே வகுத்து கொடுக்கும்.